ஓம் நமச்சிவாய, ஓம் நமோ நாராயணா.
தோகை மலைக்கு வந்துட்டோம்.
இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற கோயில் வந்து பார்த்திங்கன்னா தோகைமலை ரங்கநாதர். இந்த கோயில் கோவை மாவட்டம் காரமடையிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. சீலியூருங்கிற கிராம அடிவாரத்தில் அமைந்துள்ளது. அதாவது எப்படின்னா சின்ன ட்ரெக்கிங் போகணும்னு விருப்பப்படுறவங்க, அதே மாதிரி புரட்டாசி மாதம் ஒவ்வொரு கோயிலுக்கு ஒவ்வொரு வாரம் போவாங்க.
சிவாய ஓம் நமோ நாராயண.
அதே மாதிரி இந்த தோகை மலைக்கு வரணும்னு விருப்பப்படுறவங்க தாராளமாக வரலாம். இங்கே இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம மலையேற ஆரம்பிக்கிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அடிவாரத்தில் பெருமாளோட திருமேனி இருக்குது, சுயம்பு. நம்ம அதை கும்பிட்டு நடக்க ஆரம்பிக்கிறோம். திருச்சிற்றம்பலம். ஓம் நமோ நாராயணா.
நினச்சேன். இல்லை, அங்கே வாய்ஸ் போய் கட் பண்ணிக்குவேன்.
இந்த கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா பக்கத்துலலாம் எங்கேயுமே கடைகள்லாம் இருக்காது. வரும்பொழுது உங்களுக்கு தேவையான உணவுப் பொருட்கள், சிற்றுண்டிகள்லாம் வேணும்னா நீங்கள் எடுத்துக்கணும். அதே மாதிரி மேலே தண்ணி இருக்குது. அவங்க வாரத்திற்கு ஒரு முறை வந்து பூஜை செய்கிறாங்க.
நல்லா இருந்திருக்கும். போன டைம் இவ்வளோ லேட்டாக இல்லையே.
வார வாரம் சனிக்கிழமை கோயிலுக்கு வந்து பூஜை செஞ்சிட்ருக்காங்க.
வெயிலில் பிரகாசம் அப்போ
புரட்டாசி மாதம் சனிக்கிழமை என்று கொஞ்சம் விசேஷமாக இருக்கும். மற்ற சனிக்கிழமை நாட்களில் அந்த பூசாரி ஐயா வந்து பூஜை செய்வதாக சொல்லியிருக்காங்க. வரணும்னு விருப்பப்படுறவங்க புரட்டாசி மாதம் சனிக்கிழமை ஒரு ஆறு ஏழு மணிக்கு இங்கே இருக்கிற மாதிரி வந்தீங்கன்னா நீங்கள் பெருமாளை தரிசிச்சுட்டு போகலாம். அதே மாதிரி முடிந்த அளவுக்கு நீங்கள் கொண்டு வரக்கூடிய உணவுப் பொருட்களில் இருக்கக்கூடிய பிளாஸ்டிக்குகள், இப்போ சிற்றுண்டிகளுக்கெல்லாம் நம்ம வாங்கினோம்னா பிளாஸ்டிக் இருக்கும், அந்த மலக்காயுதங்கள் எல்லாமே உபயோகப்படுத்துனீங்கன்னா கையோடு உங்கள் கையில் எடுத்துகிட்டு வந்துடுங்க.
ஹாய் சொல்லு.
ஏன்னா எதையுமே அங்கே போட வேண்டாம். ரொம்ப எளிதாக தான் இருக்கும். மலை ரொம்ப கடினம்லாம் சொல்ல முடியாது. நாங்கள் வந்த நேரம் ரொம்ப லேட்டு. நாங்கள் ஒரு பத்து மணி அப்படி தான் நாங்கள் மலை ஏற ஆரம்பித்தோம். அதனால் வெயில் கொஞ்சம் அதிகமாக இருந்தது. நான் என் குழந்தைகளை கூப்பிட்டு வந்திருந்தேன். அவங்கெல்லாம் ரொம்ப அழகாக அருமையாக ஏறிட்டாங்க. இப்போது நாம் தோகைமலையின் முதல் இடமான ஆஞ்சநேயர் திருமேனி இருக்கக்கூடிய இடத்த பார்க்க போகிறோம். ஜெய் ஆஞ்சநேயா. ஓம் ஆஞ்சநேயாய வித்மஹே வாயுபுத்ராய தீமஹே தன்னோ ஆஞ்சநேய பிரசோதயாத். ஜெய் ஆஞ்சநேயா.
இதுக்கு முன்னாடி வழிபாடு பண்ணவங்க ஊதுவத்தியெல்லாம் பற்ற வச்சுருந்தாங்க, வழிபாடு பண்ணிட்டு போயிருக்காங்க. இடையில இளைப்பாறுறதுக்கு நிழல்கள் ரொம்ப கம்மியாக தான் இருந்தது. நாங்கள் வந்த டைம் ரொம்ப காஞ்சு தான் இருந்தது. பட்டு மற்ற நாட்களில் சீசன் டைம் வரும்போது இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்குன்னு எதிர்பார்க்குறோம்.
இங்கே ஒரு புற்றுக்கண் இருக்குது.
வர்ற வழியில் ஒரு இடத்துல புற்றுக்கண் கோயில் இருந்தது, அதையும் தரிசிச்சுட்டு போனோம். ஓம் நம சிவாய. நாங்கள் வர்ற டைம் ரொம்ப லேட் ஆயிடுச்சு, வெயிலில் மாட்டிட்டோம். நாங்கள் மட்டும் தான் மேலே ஏறிட்டுருக்கோம், மற்றவங்கெல்லாம் சாமி கும்பிட்டு கீழே வர்றாங்க. வெயில் ரொம்ப அதிகமாக இருக்குது. மலை ஏற்றம் ரொம்ப சுலபம், பட் வெயிலில் வந்தங்காட்டிக்கு ரொம்ப டயர்டாயிட்டோம். பொதுவாக நம்ம கோவை மாவட்டத்தில் மேல்முடி, பெருமாள்முடி போன்ற கோயில்களுக்கு எல்லோரும் நிறைய பேர் இப்போ அளவுக்கு தெரிஞ்சு போயிட்டுருக்காங்க. பட் இங்கே தோகை மலை நிறைய பேர்த்துக்கு தெரியறதில்ல. நம்ம காரமடை ரூட்டிலிருந்து உள்ள ஒரு பதினைந்து கிலோமீட்டர் வந்தோம்னா நம்ம தோகை மலை அடையலாம். வாங்க பெருமாளை தரிசிச்சுட்டு போகலாம். நானும் ஃபேமிலியோடு தான் வந்திருக்கேன். ஒரு சில பேர் இறங்கி ரிட்டன் வர்றாங்க சாமி கும்பிட்டுட்டு. ஆ யூடியூப் நான் என்னுயிர் ஈசன்னு சிவனடியார். நான் அடியாருக்கு அடியான பெருமாளையும் பார்க்க வந்துட்டோம். மேலே பூஜை பண்ணுறாங்களாங்கண்ணா? சரி சரி.
தகவல் கொடு தகவல் நாங்கள் கொடுக்குறோம்.
அப்படிங்களா? சரி சிவா, ரொம்ப சந்தோஷம்.
வந்துட்டு இருக்கான்னு தகவல் கொடுக்குறோம்.
சரி சிவா.
பார்த்து போங்க.
ரொம்ப நன்றிங்கண்ணா. சரி
ஏன்னா கோயில் சாத்திட்டு வந்துட்டாங்கன்னா
சரி சரிங்கண்ணா.
மேலே தண்ணி இருக்குது.
என்ன சேனல்? யூடியூப்.
அண்ணா என் உயிர் ஈசன்னா.
மேலே தண்ணி இருக்குங்க.
சரிங்கண்ணா.
இப்போ தண்ணி வேணுமா குடிக்கிறதுக்கு?
இல்லை இருக்கு இருக்குங்கண்ணா. வேணுமா?
மேலே தண்ணி டேங்க் இருக்குங்க. சொல்லிட்டு சொல்லிட்டு
சரி சரி சரி
நீ கேட்கற முடியும் நாங்கள் சொல்லிட்டோம். வந்துட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டோம்.
சரி சரி ரொம்ப நன்றிங்கண்ணா. சரி
ஏன்னா அவங்க பூட்டிட்டு வந்துட்டாங்கன்னா.
சரிங்க சரி ரொம்ப நன்றிங்கண்ணா.
எந்த ஊர்?
அண்ணா இருகூருங்கண்ணா. ஃப்ரெண்ட்ஸ், நானும் என் பொண்ணு நடக்கிறோம். எனக்கு ஃபுல்லாக வேர்த்துருச்சு. ஆனால் என் பொண்ணுக்கு பார்த்தீங்கன்னா தலையில் இருக்கிற திருநீரும் கூட அலையில. அவள் கேஷுவலாக நடக்கிறா. நான் ரொம்ப கஷ்டப்பட்டு நடக்கிறேன். குழந்தைகளும் தெய்வம் ஒன்றுங்கிற மாதிரி அவங்க எவ்வளோ ஃப்ரீயாக இருக்காங்க. போகலாம்.
வாவ்.
பக்கம் வந்துட்டோம். கடைசியில் தான் கொஞ்சம் நெத்து கொத்தலாக இருக்குது. சனிக்கிழமை நாட்களில் நீங்கள் பிளான் பண்ணிங்கன்னா, காலை விடிய காலையில் நேரத்தில் வந்தீங்கன்னா தோகைமலை தரிசிச்சுட்டு கூட காரமடை ரங்கநாதர் பார்க்கலாம், தென்திருப்பதி பார்க்கலாம். பக்கத்தில் குருந்தமலை இருக்குது, முருகர் கோவில் இருக்குது. நீங்கள் கோவை மாவட்டத்தில் அருகில் இருக்கிறவங்க ஒன் டே ட்ரிப்பாக ஃபுல்லாக பிளான் பண்ணுறதுக்கு இங்கே சுற்று வட்டாரத்துலேயே நாலஞ்சு கோவில் இருக்குது.
எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் அழகர்.
பிளான் பண்ணிங்கன்னா கரெக்டாக தரிசிச்சுட்டு போகலாம்.
அப்பா திரும்பி பாருங்க இங்க சாமி.
சக்ஸஸ்ஃபுல்லாக தோகைமலை ரங்கநாதரை பார்க்க போகிறோம். ஓம் நமோ நாராயணா.
நானும் வரேன். ஏய்.
ஐயா இருகூருங்கய்யா, கோயம்புத்தூர் தானுங்க.
சாமியோட திருவுருவம் உங்களுக்காக, சுவாமியோட முகம் வச்சும் சுவாமி முகம் இல்லாமையும் சுயம்புவாகவும் உங்களுக்காக காமிச்சிருக்கோம். ஓம் நமோ நாராயணா. கோயிலை பற்றி சொல்லுங்க.
கோயில் ஃபஸ்ட்டு ஆரம்பித்தது மாடு ஓட்டிகிட்டு இருந்தாங்க.
சரிங்க.
மாடு மேய்ச்சிட்டு இருந்திருக்காங்க.
சரிங்க.
மாடு மேயும் போது இளங்கன்று இளங்கன்று குட்டி மாடு அது என்ன பண்ணும்போதுனா காலையில் மாடு ஓட்டிகிட்டு வரும்போது நல்லா மடிக்கட்டு நல்லா இருக்குங்க இளங்கன்று மாடு.
சரிங்க.
அப்புறம் சாயந்தரம் பார்க்கும்போது பால் இல்லை.
சரிங்க.
அந்த கார செடி இருக்குதுல்ல அந்த பக்கம் பாருங்கள், கார செடியில் கொண்டு வந்து பார்க்கும்போது அங்கே பால் சொட்டிகிட்டு இருந்ததாம்.
சரிங்க. சரிங்க.
அதனால் இந்த கோயில் இங்கே தான் சாமி இருக்குதுன்னு கண்டுபிடிச்சி இது பண்ணது அந்த காலத்தில்.
பண்ணியிருக்காங்க. சிவ சிவா. எத்தனை வருஷமாக இருக்குங்க?
இது முந்நூறு வருஷம் ஆயிடுச்சு.
முந்நூறு வருஷமாக இருக்குது.
அஞ்சாறு தலைக்கட்டாச்சு. நாங்கள் தான் பண்ணிகிட்டு இருக்கோம். எங்கள் முப்பாட்டா தாத்தா அதுக்கு மேலே.
சிவ சிவா. சரி. ஓ சரிங்க சரி. மக்களே, மிகவும் ஒரு அருமையான தருணம். லைட்டாக மழை தோறுது. அடியாருக்கு அடியேனா எங்கள் முதலடியார் ரங்கநாதரை பார்க்குறக்கு வந்திருக்கேன். ஓம் நமச்சிவாய, ஓம் நமோ நாராயணா. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த மலையிலேயே நாங்கள் ஒரு நாலஞ்சு பேர் தான் இருக்கோம். ஆக்சுவலாக காலையில் ஆறு மணிலேருந்து ஒம்பது மணிக்குள்ளேயே எல்லோரும் வந்துட்டு போயிடுவாங்க. நாங்கள் கொஞ்சம் லேட்டாக வந்தங்காட்டிக்கு எல்லாருமே கிளம்பிட்டாங்க. பட்டு நாங்கள் வர்றேன்னு சொல்லி கீழேயே தகவல் தெரிவிச்சங்காட்டிக்கு எங்களுக்காக அவர் வெயிட் பண்ணிட்டு இருந்தார் இத்தனை நேரம். கடவுள் திருவருள் தான் எங்களுக்கு இப்படி ஒரு வாய்ப்பு கிடச்சது, திருவருள் கிடச்சிருக்கு. பார்த்தீங்கன்னா சுற்று வட்டாரம் இது ஒரு இந்த மலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரமிடு மாதிரி இருக்கும். இந்த கோயில் கட்ட என்னம்னா நம்ம சுற்றி த்ரீ சிக்ஸ்டி டிகிரிக்கும் பார்க்கலாம்.
இந்த வீடியோ மூலிமா தோகைமலை ரங்கநாதரை எல்லாத்துக்கும் காமிச்சதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஒவ்வொரு புரட்டாசி மாதமும் இங்கே திறந்துருக்கும். ஐயாட்ட கேட்கும்போது வார வாரம் சனிக்கிழமை கோயில் ஓப்பன் ஆயிருக்குன்னு சொல்கிறாரு. வாய்ப்பு இருக்கிறவங்க இந்த கோயிலுக்கு வாங்க. நான் கீழே லிங்க்கில் டிஸ்கிரிப்ஷன் வந்து இந்த கோயிலோட லொக்கேஷன் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். எல்லோரும் வந்து ரங்கநாதரை தரிசிச்சுட்டு போங்க. ஏன்னா பெருமாள் முடி மேல்முடி எல்லாருமே போகிறாங்க. பட் தோகைமலை ரங்கநாதர் நிறையா பேர்த்துக்கு தெரியறதில்ல கோவை மாவட்டத்திலேயே. எல்லோரும் வந்து தரிசிச்சுட்டு போங்க. மிகவும் அருமையான இடம். ஓம் நமோ நாராயணா.